அனைவருக்கும் வணக்கம் துலாம் ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் குரு பயிற்சி என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு கிரக நிலைகளின் அமைக்கும் சாதகங்கள் என்ன சாதகங்கள் என்ன மேலும் என்ன மாதிரியான எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது துலாம் ராசினியர்களை பொறுத்தவரைக்கும் குரு பகவானுடைய இந்த சஞ்சாரத்தின் காரணமாக அதாவது தனது சமகிரகமான மேசராசியை விட்டு பகை கிரகமான சுக்கரனுடைய ஆட்சி வீடான ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு இந்த பயிற்சி துலாம் ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான முன்னேற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு ராமராசனியர்களுக்கு குரு பகவானுடைய குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம் தொழில் வியாபாரம் கலைத்துறை அரசியல் துறை என அனைவருக்குமே என்ன மாதிரியான உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி குரு பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் குரு பார்க்க கோடி நன்மை என்பார்கள் பொதுவாக ஜோதிட சாஸ்திரப்படியும் ஆன்மீக ரீதியாகவும் குரு பகவான் ஞானத்திற்கு அதிபதியாக கருதப்படுகிறாரு திருமணம் போன்றவை தடையின்றி நடக்க நல்ல வேலை கிடைக்க உயர் கல்வி பெற என வாழ்வில் முக்கிய நிகழ்வுகளுக்கு குருவின் அருள் மிக முக்கியம் இதனை குரு பார்க்க கோடி நன்மை என்பார்கள் குரு பகவானை நாம் சென்று தரிசிப்பது கோடி நன்மைகளையும் புண்ணியங்களையும் தரும் அல்லது குருவின் பார்வை நம் மீது விழுவது கோடி நன்மைகளை தரும் அதே போல ஒருவருடைய வாழ்வில் முன்னேற்றம் பெறுவதற்கு குருவினுடைய குருவினுடைய மிக மிக அவசியமாகும் பார்வை இருந்தால் எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அதிலிருந்து மீண்டு வர முடியும் என்பது ஐதீகம் ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டு பார்வைகளுக்கு மட்டுமே கோடி நன்மை கிடைக்கும் என்று கூறப்படுகிறது ஒன்று குரு பார்வை மற்றொன்று கோபுர தரிசனம் இதில் குருவினுடைய அருள் வாழ்க்கைக்கு எந்த அளவிற்கு முக்கியம் என்பதற்கு உதாரணமாக ஒரு சின்ன கதையும் உண்டு ஜோதிட சாஸ்திரத்தின் குருவான பிரகஸ்பதியிடம் தெய்வீகத் தன்மைகள் சாஸ்திரங்கள் பற்றி அறிந்து கொள்வதற்காக சந்திர பகவான் சென்றார் குரு பகவானும் தனக்கு தெரிந்த அனைத்து சாஸ்திரங்களையும் சந்திரனுக்கு கற்றுக் கொடுத்தாரு அனைத்து சாஸ்திரங்களையும் கற்றுக்கொண்ட சந்திரனுக்கு தனக்கு தான் அனைத்து தெரியும் தானே அனைத்தையும் தெரிந்தவன் என்ற ஆணவம் ஏற்படுது சந்திரனினுடைய ஆணவத்தை அடக்க வேண்டும் என குரு பகவான் முடிவு செய்கிறாரு சந்திரனை அழைத்து பூமியில் தற்போது பிறந்த குழந்தையினுடைய ஜாதகத்தை கணித்து சொல்லும்படி கூறினார் குரு பகவான் சந்திரனும் அந்த குழந்தையினுடைய ஜாதக கணக்குகளை ஆராய்ந்து எழுதினார் அந்த குழந்தைக்கு ஒரு வயது நிறை நிறைவடைந்த அந்த குழந்தைக்கு ஒரு வயது நிறைவடைந்ததும் பாம்பு கடித்து அந்த குழந்தை உயிரிழந்து விடும் என்பதையும் கணித்து சொன்னாரு தந்திரனுடைய கணி பின்படி அந்த குழந்தைக்கு ஒரு வயது முடிவதற்கு சில நிமிடங்கள் மட்டுமே மீதம் இருந்தது அந்த அழைத்து கொண்டு வான வீதியில் உலா சென்றார் குரு பகவான் அந்த குழந்தைக்கு என்ன நடக்க போகிறது என்பதை இருவரும் கவனித்துக் கொண்டிருந்தனர் சந்திரன் கணித்தபடி அந்த குழந்தை படித்திருந்த தொட்டில் சங்கிலியில் மேலிருந்து ஒரு பாம்பு வளைந்து நெளிந்து குழந்தையை நோக்கி வந்து கொண்டிருந்தது தான் கணித்தது சரியாக நடக்கிறது என்ற இருமாப்புடன் குருபகவானை பார்த்து சிரித்தார் சந்திரன் ஆனால் குருபகவான் அந்த குழந்தையையே பார்த்து கொண்டிருந்தாரு தன்னை நோக்கி ஏதோ ஒன்று பளபளப்பாக வருவதை பார்த்த குழந்தை அதை பிடித்து விளையாட முயற்சித்து உற்சாகத்தில் கை கால்களை வேகமாக அசைக்க துவங்கியது குழந்தையை தலை எதிர்பாராத விதமாக தொட்டில் சங்கிலியினுடைய ஒரு துளைக்குள் மாட்டிக்கொண்டது தனது தலையை மீட்கும் முயற்சியில் பாம்பு வேகமாக தனது உடலை சங்கிலியுடன் பின்னி முன்னும் பின்னும் அசைக்க துவங்கியது இதை பார்த்த குழந்தை மேலும் உற்சாகமாக குதிக்க துவங்கியதால் தொட்டில் இன்னும் வேகமாக அசைந்து இதில் பாம்பினுடைய வால் பகுதியும் மற்றொரு துளைக்குள் மாட்டிக்கொண்டது தொட்டில் சங்கிலி வேகமாக ஆடியதால் அதில் உடல் இறுகி பாம்பு உயிரிழந்தது குழந்தையும் முதல் வயதினை பூர்த்தி செய்து இரண்டாவது வயதில் அடியெடுத்து வைத்தது இதனை கண்டு அதிர்ச்சியும் தனது தோல்வியை ஏற்றுக்கொள்ள முடியாமல் கோபம் கொண்டான் சந்திரன் தன் கணித்த குழந்தையினுடைய ஜாதகத்தை மீண்டும் சரிபார்த்தான் கணிப்பு சரியாகவே இருந்தது இதனால் பதற்றத்தில் ஜாதகத்தில் குரு பார்வை கூட இல்லையே அப்புறம் எப்படி குழந்தை உயிர் பிழைத்தது என குரு பகவானிடம் கேட்டார் சந்திரன் அதற்கு புன்னகையுடன் அமைதியாக பதிலளித்த குரு பகவான் ஜாதகத்தில் குரு பார்வை இல்லை என்றால் என்ன அதுதான் நான் நேரிலேயே வந்து எனது முழு பார்வையையும் குழந்தை மீது செலுத்தி கொண்டிருந்தேனே அதனால் தான் இது நேர்ந்தது உனது ஜாதக கணிப்பு தவறில்லை ஆனால் அதனால் வந்த ஆணவம்தான் தவறு என சந்திரனுக்கு அவரின் தவறினை எடுத்து கூறி உணர்த்தினார் குரு பகவான் தனது தவறை உணர்ந்த சந்திரனும் குருவினுடைய பார்வைக்கு இருக்கும் மகிமையை புரிந்து கொண்டார் இது நவகிரகங்களில் ஒருவரான குருவினுடைய அருளுக்காக மட்டுமல்ல தான் கற்ற கல்வியால் ஆணவத்துடன் கற்றுக் கொடுத்த ஆசானனிடமே ஆணவத்துடன் நடந்து கொள்ள கூடாது என்பதை உணர்த்துவதற்காகவும் சொல்லப்பட்ட ஒரு கதை குரு இருக்கும் இடத்தை விட அவரது பார்வைப்படும் இடங்களுக்கு அதிக படியான பலன் கிடைக்கும் அதுபோல்தான் ஆசானின் ஆசியும் வாழ்க்கையில் அனைத்து விதமான நன்மைகளையும் பெறுவதற்கு மிக அவசியமான ஒன்று இதனால்தான் குரு பார்க்க கோடி நன்மை என்பார்கள் இப்படிப்பட்ட குரு பகவான் சுக்கரனுடைய ஆட்சி வீட்டுக்கு பயிற்சி ஆகிறாரு குருவிற்கு சுக்கிரன் பகை என்றாலும் கூட சுக்கரனுக்கு குரு ஆசிரியர் என்பதால் ரெட்டிப்பு பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த குரு பயிற்சி அமையிருக்கு இவ்வளவு மேன்மைகளை கொண்ட குரு பகவான் ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய இக்கால துலாம் ராசியை சேர்ந்த சித்திரை மூன்றாம் பாதம் முதல் சுவாதி விசாகம் மூன்றாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மனைவியினுடைய உடல் நலனில் ஏற்பட்டு வந்த பின்னடைவுகள் நீங்கி ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்க இருக்குதுங்க அதே போல குரு பார்க்கின் கோடி தோஷம் விலகும் என்பது மகரிஷிகளுடைய வாக்காகுங்க அந்த அளவிற்கு செலவுகள் சற்று அதிகமாக இருப்பினும் சமாளிப்பதில் பிரச்சனை இல்லைங்க குறிப்பா துலாம் ராசினி இந்த குரு பயிற்சி நிகழக்கூடிய இக்காலகட்டங்கள்ல புதிய மனையோ அல்லது வீடோ வாங்குவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படுவதற்கான சாத்திய குறுகள் அதிகம் இருக்கு என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது துலாம் ராசினியர்களுக்கு இந்த குரு பயிற்சி நிகழக்கூடிய காலகட்டங்கள்ல அந்நிய நாடுகளில் பணியாற்றி வரும் பிள்ளை அல்லது பெண் ஒருவருடைய வருகை உங்களுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தும் விதமா அமை இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க துலாம் ராசி சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு குரு பகவானுடைய சஞ்சார நிலையின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு பார்க்கும்போது ஜீவன சனி பகவான் அர்த்தாஷ்டக ராசியில் அமர்ந்திருந்தாலும் துலாம் ராசியினருக்கு அவர் ராசியினருக்கு காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு ஊதிய உயர்வு உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்க எதிர்பார்க்கலாங்க அதே போல தற்காலிக பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க மேலதிகாரிகளுடைய ஆதரவும் உங்களுக்கு பணிகள் உற்சாகத்தை ஏற்படுத்தும் விதமா அமைஞ்சிருக்குதுங்க தற்கால தசா புக்திகள் அனுகூலமாக இருப்பேன் புதிய ஊதிய உயர்வு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் அல்லது வேறு இடத்திற்கு இடமாற்றம் செய்யப்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு இந்த மாற்றத்தை ஏற்றுக் இந்த மாற்றத்தின் காரணமாக எண்ணற்ற முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குங்க அதே போல துலாம் ராசி சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்தவரைக்கும் குரு பகவானுடைய தர்ஷபராசி சஞ்சாரம் நிகழக்கூடிய தருணங்கள்ல உற்பத்தியை அதிகரிப்பதற்கும் வியாபார விரிவுபடுத்துவதற்கும் அனுகூலமான ஒரு காலகட்டமாக இந்த குரு பயிற்சியை அமைஞ்சிருக்கு வெளியூர் பயணங்களும் அலைச்சலும் அதிகம் இருப்பினும் உங்களுடைய தொழில் முன்னேற்றத்திற்கு அவை உதவுங்க புதிய கூட்டாளிகளுடன் சேர்த்து வியாபாரத்தை அபிவிருத்தி செய்ய வாய்ப்புகள் தேடி வருங்க ஏற்றுமதி துறையினருக்கு மீண்டும் வெளிநாட்டு கதவுகள் திறக்குங்க நிதி நிறுவனங்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்க இருக்குது இதனால் லாபம் படிப்படியாக அதிகரிப்பதை அன்றாட விற்பனையில உங்களால காண முடியுங்க அதே போல கட துலாம் ராசி சேர்ந்த கலைத்துறையினருக்கு காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த வாய்ப்புகள் மீண்டும் உங்களுக்கே கிடைக்க இருக்குதுங்க இதனால் வருமானம் உயர இருக்குதுங்க அரசியல் துறையினருக்கு எதிர்பாராத வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த குரு பயிற்சி அமைய இருக்குது அதே போல ராசி சேர்ந்த மாணவ மாணவியருக்கு வித்யாஸ்தானமும் வித்யா காரகரும் வித தோஷமும் இல்லாமல் திகழ்வதால நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க அதே போல துலாம் ராசி நேயர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது போது திட்டை திருத்தலம் சென்று குரு பகவானை நீங்கள் வழிபடுவதன் மூலமாக எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு